மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் SC துறை சார்பில் மாநில தலைவர் எம்.பி. ரஞ்சன்குமார் பிறந்த நாள் விழா நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் SC துறை மாநில தலைவரும் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவருமான எம்.பி. ரஞ்சன்குமார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் SC துறை சார்பில் மாவட்ட தலைவர் ராஜலட்சுமி தலைமையில் சூளையில் உள்ள தனியார் ஹோட்டலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் பொன் கிருஷ்ணமூர்த்தி, SC துறை மாநில துணைத் தலைவர் நிலவன், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் உமாபாலன், எழும்பூர் 1வது சர்க்கிள் தலைவர் MD Surya, SC துறை மாநில துணைத் தலைவர்கள் புரசை வின்சென்ட், மாநில நிர்வாகிகள் மஞ்சுளா, மாலதி, கலைப்பிரிவு மாநில செயலாளர் சூளை ராஜேந்திரன், மாவட்ட துணைத் தலைவர் ராஜேந்திர சிவம் ஆகியோர் கலந்து கொண்டு காங்கிரஸ் SC துறை மாநில தலைவர் எம்.பி. ரஞ்சன்குமார் பற்றி புகழ் பாடி கேக் வெட்டி வாழ்த்துரை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட ஏழை எளிய பெண்களுக்கு புடவைகளை வழங்கி அனைவருக்கும் அறுசுவை உணவுகளை வழங்கினார்கள். இதில் SC துறை மாவட்ட துணைத் தலைவர்கள் தயாநிதி, செல்வி, அம்மு, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் சுமதி ஏழுமலை, டில்லிபாபு, SC துறை பகுதி தலைவர்கள் EB Praveenkumar, Ruban Sri, Lakshmi, வட்ட தலைவர் மன்மதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.